கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா கிறிஸ்துவோடு நமக்குள்ள தொடர்பு. புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான். அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். ஆதியாகமம் 2:24. நாம் இங்கு புருஷனின் கடமையை மட்டுமல்ல, ஸ்திரீயின் கடமையையும் நாம் கூட காண்கிறோம். புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு ஸ்திரீயுடன் இசைந்திருக்க வேண்டும் என்றால் அந்த ஸ்திரீயினிடத்தில் ஒரு தகப்பனையும் ஒரு தாயையும் அல்லது ஒரு தகப்பனின் குணநலங்களையும் ஒரு தாயின் குணநலங்களையும் அவன் காண வேண்டும். கிறிஸ்துவுக்கு முன்பாக நிறுத்தப்பட வேண்டிய சபையானது தகப்பனின் அன்பையும் தாயின் கரிசனையுள்ள அன்பையும் உடையதாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மில் எப்படிப்பட்ட சுபாவத்தை காணக்கூடியவராய் இருக்கிறார்? நாம் அவருடைய மணவாட்டி ஆவதற்கு தகுதி உள்ளவர்களாய் இருப்போமா? ஒரு புருஷன் தன் மனைவியை நேசித்து தன் தகப்பனையும் தாயையும் விட்டு அவளோடு இசைந்திருப்பது போல கர்த்தராகிய இயேசு சபையை நேசித்தபடியால் பிதாவின் மடியையும் பரலோகத்தையும் விட்டு மனித சாயலாக பூமிக்கு வந்தார். பின்பு அவர் கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். எபேசியர் 6:27. கர்த்தர் எவ்வளவாய் நம்மை நேசிக்கிறார்! எந்த அளவுக்கு நாம் அவரை நேசிக்கிறோம்! கிறிஸ்துவும் சபையும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மூலம் இணைக்கப்படுகிறார்கள். சபையானது ஆவியின் கனியை தருவதின் மூலம் அந்த ஐக்கியத்தில் வளர்கிறது. நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்துவை போல தேவனுக்கு என்று கனி கொடுக்கும்படி நாம் தேவனோடு ஐக்கியமாயிருந்து அவருக்காக கனி கொடுப்போமாக. அவர் நம்மை சேர்த்து கொள்ளும்படியாக வரும்போது நாம் அவருடைய கறையற்ற மணவாட்டியாக காணப்படுவோமாக. ஆமேன்.